அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம்.
துளாராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை ஆண் பெண் இருபாலருக்கும் பலன்கள் பரிகாரங்களோடு நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவன் ஆலயங்கள் சங்கரன் கோவில், அங்கே இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் கோமதி அம்மனை வழிபடுவதும், குருவித்துறையில் இருக்கக்கூடிய சித்திர வல்லப பெருமாளையும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய குரு பகவானையும் அவருக்கு எதிரே இருந்து பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு பகவானையும் இணைந்து வணங்குவது நன்மை. கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்களும் பூஜிக்கக்கூடிய அந்த வனத்துறை துர்காதேவியை வணங்கினால் வாழ்வில் வளம் சேரும். இரவு பகல் இரவு பகல் பாராத உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னங்கள் திசைகளை பார்ப்போம். சின்னங்கள் சங்கு, சக்கரம், குதிரை. திசை மேற்கு தென்மேற்கு. இந்த திசையினுடைய முயற்சி பயணம் யாவும் உங்களுக்கு பயனுடையதாக அமையும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் இந்த ஆண்டில் வெண்பட்டு, மயில் கலர், தேன் கலர். இந்த வர்ணங்கள் வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள் எழுத்துக்கள் D V P M U மற்றும் அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தெட்டு, தொண்ணூற்றி ஆறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு. இந்த எழுத்துக்களும் எண்களும் உங்களுக்கு எந்த வகையில் இடம்பெற்றாலும் உங்கள் உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், முக்கிய மொபைல் நம்பர்கள், வண்டி நம்பர்கள், சீக்ரெட் நம்பர்கள் அமைந்தால் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரம் பாராயணம் மற்றும் இந்த இறைவனுக்குண்டான தேவார பாடல்கள் போற்றி படிப்பது, பாசுரங்கள் படிப்பது இவைகள் யாவும் உங்களுக்கு நல்லதே. பஞ்சரத்தினம் போன்ற ஸ்லோகங்களை படிப்பதும் யாவும் உகந்ததே. துணி, உணவு இவற்றை தானம் செய்வது இந்த ஆண்டில் உங்களுக்கு உகந்த பரிகாரமாக இருக்கும். ஆண்டின் கிரகங்களும் ஜாதக யோகமும். சனிபாம்பு இரண்டும் பிற்பலனை தருவர், சனிபாம்பு இரண்டும் பிற்பலனை தருவர், பெரும்பலனை தருவர் என்பது ஜாதக அலங்காரத்தினுடைய கூற்று. அதுபோன்று சனீஸ்வரர் முக்கிய ராஜயோக கிரகமாகவும் ராகுவும் இணைந்து உங்களுக்கு நல்ல இடத்தில் இந்த ஆண்டில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய நன்மைகளே. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைத்து கிரகங்களுடைய பாதிப்பை நீங்கள் விடுபடலாம். குருபலமும் சேர்ந்து இருக்கின்றன. இதெல்லாம் வந்து மிக சிறப்பு. அதனால் உங்களுக்கு புதனும் சூரியனும் கூட மாத கோட்களில் உங்களுக்கு பலமாக இருக்கின்றன. இதனால் பிரம்மா, சிவன், விஷ்ணு மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளுடைய அம்சங்களாகிய தேவிமார்களுடைய அனுகிரகம் இருப்பதால் உங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய எந்த காரிய முயற்சிகளும் இந்த ஆண்டில் வீண் போகாமல் எதிர்காலத்திற்கான நல்ல சம்பவங்களும் சந்தோஷம் தரும் பயணங்களும் பல வெற்றிகளும் வாய்ப்புகளும் வருவாய்களும் வந்தடையும். குடும்பம் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனை இருந்தாலும் கூட ஜென்மகுரு பின்னாடி மாறிய பிறகு, அதான் இனம் புரியாத மனக்குழப்பம், இனிப்பு, நீர், கழுத்து, மார்பு, கை பகுதி, முகம், கண், இதன் அதாவது உங்களுக்கு ஏற்கனவே குரு பகவான் வந்து எட்டில் சஞ்சரிப்பதால் அந்த அஷ்டம குரு இப்போது மாறுவதால் மாறும் வரை சற்று உபாதைகள் இருக்கும். மாறிய பிறகு மேற்கு பிறகு உங்களுக்கு இந்த உபாதைகள் எல்லாம் நீங்கி நல்ல மருத்துவ ஆலோசனைகளும் உங்களுடைய யோகாவும் இறை சக்தியும் உங்களுக்கு எந்த வகையிலும் உணவு உடல் கட்டுப்பாடுகளும் உரித்தாக உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்புடையதாக இருக்கும். சுபிட்சங்களும் இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சிகளும் நிலவும். வயதானவருடைய ஆசீர்வாதம், முக்கிய பந்தங்கள், பங்காளிகளுடைய நட்புகள், பரிமாற்றங்கள், பணியாளர்கள் இவற்றின் மூலமாக நல்ல பயனடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் குடும்பத்தை இணைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வீண் போகாமல் அது வெற்றிகரமாக மாறுவதற்கு அதிக அமைப்புகள் இருக்கின்றன. படிப்பு, கல்விக்கு காரகன் கல்வி ஸ்தானத்தின் அமைப்புகள் இவ்வாண்டில் ஓரளவு உங்களுக்கு பலமாக அமைந்திருப்பதால் உங்களுடைய படிப்பு, முயற்சி, விளையாட்டு, வினோதம் யாவுமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சில படைப்புகள் நீங்கள் செய்ய முன்வந்து அதன் மூலமாக பரிசும் பாராட்டும் பெறப்போகிறீர்கள். அது மட்டுமல்ல, தன் மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். குறிப்பாக எந்திரம், மெக்கானிசம், ஆர்கிடெக்ட், ஷிப்பிங், சரீரத்தை கொண்டு ஆயில், இது தொடர்பான படிப்புகள் உங்களுக்கு பயன் தரும். ஜீவனம், உங்கள் ஜீவனத்தில் இங்கே செவ்வாய் இருக்கிறார். இதன் அதிபதி. இதனால் உத்தியோகம், கூட்டு முயற்சி, வியாபாரம், சொந்த தொழில் ஏதேனும் ஒன்று அவற்றை ஓரளவு சீர்படுத்திக் கொள்வீர்கள். இவ்வாண்டில் குறிப்பாக உங்களுடைய ஜீவனம் எந்த வகையிலும் பழுதில்லாமல் அது பயனுடையதாக அமையும். அது மட்டுமல்ல, பட்டு துணி, மெட்டீரியல், நீர், நிலம், வெண்மை நிற வஸ்துக்கள், பதப்படுத்துதல், பொதுப்பணித்துறை, தானியங்கள், அரவை மில், ரத்தினங்கள், ஜுவல்லரி, பட்டை தீட்டும் தொழில், ஹார்ட்வேர்ஸ் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், அதனுடைய உற்பத்திகள், பேட்டரி, மொபைல், தோல், ரப்பர், கச்சா பொருட்கள், பேக்கிங் மெட்டீரியல், கால்நடை தீவனங்கள், இனிப்பு வஸ்துக்கள், ஓட்டல், மதுபானம் மற்றும் தாம்பூலங்கள். இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் தன்னை சீர்படுத்தும் தொழில், இதன் ஜீவனமெல்லாம் இந்த ஆண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகம், பணியாளர்கள் உங்கள் பணியில் சில சிரத்தை எடுத்து எதையும் நீங்கள் செய்துக்க வேண்டியிருக்கும். சில விடுப்போ போராட்டமோ இவற்றை தவிர்க்கவும். பணிகளில் கொடுக்கப்பட்டிருக்கும் வேலையை சரியாக செய்ய வேண்டும். சக தோழர்களோடு ஒத்துப்போய் காரிய முயற்சிகள் செய்து கொண்டால் அது உங்களுக்கு நல்லதாக மாறும். எந்த ஒரு நிறுவனத்தும் மாறுவதில் யோசித்து செய்ய வேண்டும். வியாபாரம், சுயதொழில், உங்களுடைய பேச்சு, திறமை, சில ஆவணங்கள், கவர்ச்சி திட்டம், விளம்பரம், அரசு தொடர்பு, இதெல்லாம் உங்கள் வியாபாரத்திற்கு பயனுடையதாக அமைந்திருக்கூடும். உங்களுடைய பரிசீலனைகளை முக்கிய விஐபிகளை கொண்டு நீங்கள் எதையும் செய்து கொண்டால் எந்த வகையில் நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றி காண்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய திறமையும் இந்த இரவு பகல் பாராத உழைப்பும் பலரை வேலை வாங்குவதும் இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு காரிய வெற்றிகளே. அரசியல், கலைத்துறை, கௌரவ பதவிகள் கிடைக்கும். சில நேரம் உங்கள் திறமைக்கு பல பரீட்சைகள் கூட இருக்கலாம். அதற்காக உங்கள் செயல்பாடுகள் எந்த வகையிலும் சரியாக செய்துக்கவும். மற்றும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு கிசுகிசுப்புகள் கூட வரலாம். நீங்கள் தன்னை தற்காத்து கொண்டு இந்த தொழிலில் ஏதுவாக நடந்து கொண்டால், விழிப்பாக இருந்து கொண்டால் அது நல்லதே. பயிர் தொழில், நெல், கோதுமை, வாசனை திரவியங்கள், வெண்மை நிற பொருட்கள், கரும்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், சூரியகாந்தி, ரப்பர், தேயிலை, மா, பலா, வாழை இதன் பயிரிடுகள் யாவும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். கால்நடைகளால் ஆதாயங்களை தனது உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு உரம், மருந்துக்கள், நவீன கருவிகள், அரசு உதவிகள், கடன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு கிடைத்து வெற்றி காண்பீர்கள். இவ்வாண்டின் சாதக பாதக மாதங்கள் பலன்கள். நன்மையான மாதங்கள் February, March, April, July, August, September, October. இந்த மாதங்கள் எல்லாம் உங்கள் ராசிக்கு சாதகங்களே. சனி ராகு கேதுகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எந்த வகையிலும் உங்களுடைய வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகள் சக்சஸ் தான்.
பணியாட்களால் கூட பல நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் யார் என்பதை வெளியே எடுத்து காட்டப் போகக்கூடிய தருணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கின்றது. விதவை, இளையதாரம், பெண் பணியாட்கள் இவற்றின் மூலமாக உங்களுக்கு எந்த உதவிகளும் கிடைக்கும். தன்னுடைய வாக்கு, உழைப்பு இதன் மூலம் உரிய சில தேவைகளை எப்படி செய்துக்குவீர்கள். வீரியம், தைரியம், விவகாரம் இவற்றால் சில சாதனையும் பரிசும் பாராட்டும் அடைவீர்கள். தன்னிலும் மூத்தருடைய ஆதரவுகள் சில காரியங்களை நன்கு சாதகமாக செய்துக்குவீர்கள். எந்த வகையிலும் தன்னுடைய காரிய முயற்சிகள் வீண் போகாமல் அதை தக்க வைப்பதற்கான நல்ல வழிகளும் வாய்ப்புகளும் உங்களை வந்தடையும். பயன்படுத்திக் கொள்ளவும். பாதகமான மாதங்கள் ஜனவரி, மே, ஜூன், நவம்பர், டிசம்பர். இந்த மாதங்களில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சந்தான பிராப்திகள் தாமதமாகலாம். கருச்சிதைவில் அறுவை சிகிச்சை ஏற்படலாம். விஷசந்துக்கள், கிளாஸ் ஐட்டங்கள், கெமிக்கல் இவற்றால் ஏதேனும் பாதகங்கள் வரலாம். சில பாதகங்களை செய்து கூட சில சாதகங்கள் அடைய அதிக பிரயத்தனம் எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் பூமி முதலீடு, கூட்டு முயற்சி, சாதகம் இதிலெல்லாம் நீங்கள் பரிந்துரைகளை செய்யாமல் பார்த்து நடந்து கொண்ட நன்மையே. இந்த பாதகமான மாதங்களில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களையும் வழிபாடுகளை நீங்கள் முறையாக செய்து கொண்டால் இதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.